உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் 166வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் அருகில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் 166வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் புகழ் வணக்கம் செலுத்தியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினார்கள். இதில் மாவட்ட அமைப்பாளர் வேல்மணி, நகர பொருளாளர் கார்த்திகேயன், நகர துணை செயலாளர் கோவிந்தராஜ், ஒன்றிய துணை செயலாளர் மாயக்கண்ணன், தர்மலிங்கம், முருகேசன், ஒன்றிய அமைப்பாளர் சுரேஷ்குமார், பேரூர் நகர செயலாளர் வேல்முருகன் மற்றும் மணிகண்டன், சுகபானம், வேல்முருகன், முருகன், ஆதித்யன், முரளி உள்பட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
திட்டம்.
பாரம்பரியம் முதல் நவீனம் வரை உள்ள அறிவியல் ஆராய்ச்சிக்கான சிறந்த ஆய்வகங்கள்.
குழந்தைகளின் தனித்திறமையை வெளிக்காட்டும் வகையில் ஆக்டிவிட்டி வகுப்புகள் நடத்தப்படும் பள்ளி.
பிஎம்எஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி.
மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு வசதிக்காக பள்ளி வளாகத்தை சுற்றிலும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது.
வசதி.
குழந்தையின் அறிவு வளர்ச்சிக்கான அடிப்படை கல்வியை ஓர் அம்மாவின் அரவணைப்புடனும் அன்புடனும் தரக்கூடிய ஒரே பள்ளி.
பிஎம்எஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி, காலேஜ் நகர், பெரிய கிருஷ்ணாபுரம்.
வாழப்பாடி காவல்துறையினரின் ஓர் அன்பான வேண்டுகோள்.
பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது பூட்டிய வீட்டின் சாவியை ஜன்னல், மீட்டர் பாக்ஸ், ஜன்னல் ஓடு, பாறை போன்ற இடங்களில் வைத்துவிட்டு செல்லக்கூடாது.
வீட்டை
வேலைக்கோ செல்ல வேண்டாம். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் தண்ணீர் மற்றும் பழம், பிஸ்கட் போன்ற பொருட்களை வாங்கி சாப்பிட வேண்டாம். அதில் மயக்கம் ஏற்படுத்தும் விதத்தில் மருந்து கலந்து சென்று விடுவார்கள்.
டேய், எங்கடா கொடிய தூக்கி காமிடா. ஆ, அப்படி காமி.
அன்பான அறிவிப்பு. வாழப்பாடியில் எது மாதிரியும் இல்லாத புதிய மாதிரியான சுவையில் பேக்கரி இனிப்பு கார வகைகளை வழங்கிட 20 வருடங்களாக மக்களின் சுவைத்தவரை மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் வித விதமான இனிப்பு வகைகள்.
Chocolate cake, honey cake, delight cake.
Vanilla cake, plum cake, chocolate cake மற்றும் vegetable puff, காளான் பஃப், சில்லி பஃப், sweet puff அனைத்தும் புகைப்பட தயாரித்து சூடாக வழங்குகிறது.
மற்றும் அனைத்து வகையான இனிப்பு வகைகள்.
கார வகைகள் காரா பூந்தி, மிக்சர், பக்கோடா, எக்கு பக்கோடா, ஆனியன் பக்கோடா.
சிப்ஸ் வகைகள், முறுக்கு, எள்ளு முறுக்கு, நெய் முறுக்கு மற்றும் அனைத்து வகையான கார.
மொத்த ஃபேமிலியோட ஷாப் பண்றதுக்கு Best, best, best choice. என்னோட ஃபேவரட்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்திலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புறப்பட்டோம், புறப்பட்டோம்,
புறப்பட்டோம், புறப்பட்டோம்,
விடுதலை நோக்கி புறப்பட்டோம்,
விடுதலை நோக்கி புறப்பட்டோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
விடுதலை சிறுத்தைகள் சார்பில்,
விடுதலை சிறுத்தைகள் சார்பில்
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு, பிறந்த நாளில், பிறந்த நாளில்,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு பிறந்த நாளில், பிறந்த நாளில்
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்,
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம்,
விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.